ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். ரைட் ஹேண்ட் சைடு வந்து வயிறில் வந்து லைட்டாக பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜஸ்ட்டு இன்ஃபெக்ஷன் தான் வந்து ஆயிருக்கு, ஆயில் ஃபுட்டுலாம் வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து வீட்டில் நிறைய காய்கறி இருக்குது. இப்போ காய்கறி தான் அதிகமாக எடுத்துக்கிறேன். வேறு எதனா காய்கறி இருந்ததுன்னா ஜூஸ் மாதிரி குடிச்சிடுறேன். இந்த பூசணிக்காயெலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு குடிச்சிடுறேன். வெள்ளரிக்காயும் ஜூஸ் போட்டு குடிச்சிடுறேன். அதனால் அதுவே எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மட்டும்தான் வந்து சோறு சாப்பிட்றேன். ஸோ நைட்டு ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறேன். ஆயில் ஃபுட்டு அதிகமாக வந்து எடுத்துக்கிறது கிடையாது. சரி, காய்கறி நிறைய இருக்கிறதால என்ன பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன் மாமியார்கிட்ட. மாமியார் சொன்னாங்க, காய்கறி நிறைய இருந்ததுன்னா அவியல் செஞ்சு சாப்பிடுமா அப்படின்னாங்க. உன்னோட விருப்பம் தான், எல்லா காயுமே போட்டு நீ எப்படி சரி செய், வெண்டைக்காய் மட்டும் போடாதுன்னாங்க. என்னோடய விருப்பத்துக்கு ஏனோ தானோன்னு சொல்லிட்டு போட்டு தயிரில் வந்து கொஞ்சமாவது புளி இருக்கணும். தயிர் புளி இல்லாமல் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவியலுக்கு வந்து முருங்கைக்காயும் பாவக்காயும் இருக்கணும். அது ரெண்டு காயுமே இல்லை, அதனால் அதையும் நான் சேர்க்கல. மற்றது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து சேர்த்துட்டேன். அவியலுக்கு இந்த தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், காரத்துக்கு காந்தாரி மிளகு தான் சேர்த்துப்பாங்க. அதே மாதிரி தான் செஞ்சுருந்தேன். அது வந்து தண்ணி ஊற்றாம கொர கொரப்பாக அரைச்சி தான் வந்து அவியலில் சேர்த்துப்பாங்க. அதே மாதிரி காய்கறி பாதி அளவு தான் வெந்திருக்கணும். அதே மாதிரி காய்கறி உடையவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க அவியலுக்கு. ஆனால் நான் கொஞ்சம் வந்து குக்கரில் சேர்த்ததால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் இது அவியல் மாதிரியே இல்லை, புளி இல்லாத மாதிரியே இருந்தது. சரி, பாவக்காய் இல்லாதால கசப்பும் இல்லை. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் மதியம் லஞ்சுக்கு வந்து நான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். ஈவினிங் போல் அவர் வந்துட்டு, இனிமேல் நீ அவியலே செய்ய வேண்டாமா அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாரு. நான் ஒரு முறை செஞ்சுருக்கேன், பட் நல்லா தான் செஞ்சேன். இந்த வாட்டி ஏதோ ஒரு கொலாபடி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் ஆகிப்போச்சு. எதில் ஒன்றா ஏமாற்றிடலாம், மாமியாரை வெஜ்ஜு சாப்பாட்டில் மட்டும் ஏமாற்றவே முடியாது. அவங்க சூப்பராகவே பண்ணுவாங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பரவாயில்லம்மா, இதுவும் ஒரு விதமான ஒரு குழம்புமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கல போல். கடைசியில் நான் தான் இது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.